அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் அப்த லா யதகல்லமு பில் கலிமா மா யதபய்யனு ஃபீஹா ஃபயஸில்லு பிஹா ஃபின் நாரி அப்அத் மா பைனல் மஷ்ரிக் அவு அப்அத் மா பைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப். குறிப்பிட்ட ஹதீஸ் புகாரி கிரந்தத்தில் 6477வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மனிதன் அவன் தான் பேசுகின்ற நேரத்தில் விடுகின்ற பிழைகளின் காரணமாக, குறைபாடுகளின் காரணமாக, தவறுகளின் காரணமாக, அது பேச்சு, அது ஒரு சில வார்த்தைகள் தான், அதை அவ்வளவு பெரிய ஒரு விடயமாக அவன் பொருட்படுத்திருக்க மாட்டான். ஆனால் இங்கே ஹதீஸ் என்ன கூறுகிறது என்று சொன்னால், அவன் நரகத்தில் விழுவான், அவன் நரகத்தில் விழுவான். எந்த அளவுக்கு வித்தியாசம் சுவனத்தை விட்டும் அல்லாஹ்வுடைய அருளை விட்டும் எந்த அளவுக்கு அவைகள் அந்த மனிதனை தூரமாக்கிவிடும் என்றால், கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையில் இருக்கக்கூடிய தூரத்தின் அளவை மதிப்பிட முடியாது.